பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் உள்ள தனது வீட்டில் கருப்பு கொடி ஏந்தி திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்.
1947இல் நாடு சுதந்திரமடைந்து பல்வேறு ஆட்சிகளை பல்வேறு மாநிலங்கள் கண்டிருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஊழல் என்று சொல்லத்தக்க ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இப்பொழுது செய்து முடித்து சாதனை படைத்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இந்த 3 ஆண்டு காலத்தில், 3.5 ஆண்டு காலத்தில் அவர் நிறைவேற்றி இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிற சேவையை விட செய்திருக்கிற ஊழல் அதிகம் என்று சொல்லத்தக்க வகையில் இன்றைக்கு நாட்டிலே இவருடைய ஆட்சி சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் ஏதோ மத்திய அரசுக்கு எதிராக இவர்கள் பெரிய போர் தொடுப்பதாக முதலிலே மும்மொழி கல்விக் கொள்கையை கையில் எடுத்தார்கள். அதற்கடுத்து டீலிமிட்டேஷனை கையில் எடுத்து தொகுதி மாற்றங்களை கணக்கிலே அவர்கள் அரசாங்கத்திலிருந்து இன்னும் எந்த ஆணையும் பிறப்பிப்பதற்கு முன்பே அதற்காக ஒரு கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம், அதற்கு இன்றைக்கு வேறு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து கூட்டம் என்று பம்மாத்து நாடகங்களை இன்றைக்கு முதலமைச்சர் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். முதலில் அவர் நாட்டுக்கு சொல்ல வேண்டிய கடமை, ஒரிஜினலாக ஆலைகளில் தயாரிக்கப்படுகிற மது ரீட்டைலாக வந்து மக்களுக்கு உணவளிக்கிற போது TASMAC மூலமாக ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரம் நடக்கிற போதும் அதற்கு இடையில் அரசாங்கத்தினுடைய வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படுவது 60%, மீதி 40% சரக்கு அரசாங்கத்தினுடைய வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படாமல் லேபிளாக போலியாக லேபிள் அடித்து 60% மட்டுமே கணக்கிலே கொண்டு வந்து 40% போலி லேபிளை ஒட்டி போலி சரக்குகளை விற்பது, வரி இல்லாத சரக்குகளை விற்பது. இன்னும் சொல்ல போனால் வெறும் உதாரணத்திற்கு ஒரு குவார்டர் 30 ரூபாய், அவ்வளவுதான் அவனுடைய தொடக்க விலை என்ற நிலை இருக்கிற போது அதை ஏமாற்றி நாட்டு மக்களை ஏமாற்றி இடையிலே ஆலை அதிபர்கள் கொஞ்சம், அதிகாரிகள் கொஞ்சம், மிஞ்சத்தை பூரா அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி, அரசாங்கம் அல்ல அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி, அது அவ்வளவு பெரிய கொள்ளை அடித்துத்தான் 30 ரூபாய் தான் நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய சரக்கு இன்றைக்கு 130 ரூபாய், 150 ரூபாய், 160 ரூபாய் என்று விற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அவ்வளவு கொள்ளை பணமாக திமுக அரசு சேர்த்திருக்கிறது. 1000 கோடி தான் இதுவரை ஈடியால் கண்டுபிடிக்கப்பட்டு 1000 கோடி ரூபாய் வரை இதிலே தவறு நடைபெற்றிருக்கிறது என்று ஈடி சொல்லியிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே 50,000 கோடி ரூபாய்க்கு, ஆண்டுக்கு 50,000 கோடி ரூபாய்க்கு மேலே இதை ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு ஊர்களிலுமே கடைகளுக்கு முன்பு எங்களுடைய மகளிர் அணியை சார்ந்தவர்கள் அவர்கள் ஸ்டாலின் படத்தை போட்டு இதுதான் சாராய கடை, எல்லா கடைகளுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் பேர் வைக்கிறாயே, அல்லது வேறு பல இடங்களில் மத்திய அரசுடைய திட்டங்களுக்கெல்லாம் பேர் சூட்டுகிறாயே, இதான் உன்னுடைய திட்டம், ஆக உன் திட்டத்துக்கு உன்னுடைய படத்தை போட்டு நாங்கள் உனக்கு பெயர் சூட்டுகிறோம் என்று உங்களுடைய கடை, இந்த ராசிபுரம் கடை என்றால் ராசிபுரம் மு க ஸ்டாலின் தளபதி கடை, அல்லது அவரே சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்பா என்று. அப்பா என்றால் அவருக்கு சொந்த அப்பாவை யார் என்று தெரியாதவர்கள் தான் அவரை அப்பா என்பார்கள் என்று சொல்லத்தக்க அளவிற்கு இன்றைக்கு தன்னை அப்பா என்று அவரே அழைத்துக் கொள்கிறார். ஆக அந்த அப்பாவை பார்த்து எல்லோரும் கேட்கிறார்கள், இன்றைக்கு இது மாதிரி ஒரு ஊழல் செய்திருக்கிறார்களே, இதுக்கு என்ன வெளிப்பாடு, இதை பற்றி என்ன நாட்டுக்கு நீங்கள் தரப்போகிறீர்கள், இதுல என்ன செய்தி தரப்போகிறீர்கள், நீங்க மது ஆலைகளை மூட வேண்டும் அல்லது மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லுவதை விட மதுவை உண்மையான விலையிலே நீ விற்றுக்கொள், அதை விட்டுவிட்டு ஏமாற்றி மதுவின் பெயரை போதையின் பெயரால் போதையை மக்களுக்கு கொடுத்துவிட்டு அதிலே கொள்ளையடிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. தமிழகத்துடைய முதலமைச்சர் தகுதியற்ற முதலமைச்சர் ஆகிவிட்டார். தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காவல்துறையை நிர்வகிக்க தகுதியற்றவர், ஏன் முதலமைச்சராக இருப்பதற்கு அருகதையற்றவர். அதனாலேதான் இது போன்ற தவறுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சட்டமன்றத்திலே முழக்கமிடுகிறார். ஆனால் முழங்கிவிட்டு அவர் போய் முடங்கி கிடக்கிறார். அதுதான் நடைபெறுகிறது. அவர் எடுத்த நடவடிக்கை என்பது எதுவும் கிடையாது. உடனே சட்டமன்றத்திலே கூட எதிர்கட்சி கேள்வி கேட்ட போது வெளிநடப்பு செய்கிறார்கள். எதிர்கட்சி தலைவர் அவர் உரையாற்றுகிற போது அவர் குறிப்பிட்ட இந்த இது போன்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை குறிப்பிடுகிற போது இவர் எழுந்து உங்கள் ஆட்சியிலே தூத்துக்குடியில் நடைபெறவில்லையா, அங்கே நடைபெறவில்லையா, அங்கே நடைபெறவில்லையா என்று சொல்கிறாருடைய நடைபெற்ற அந்த தவறுகளுக்கு பதில் சொல்வதற்கு அருகதையற்றவராக இருக்கிறார். ஒரு யோகியதையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டின் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். அதனாலேதான் இந்த நடைபெறுகிறது. இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். எவ்வளவு சீக்கிரமாக ஆட்சி கட்டிலில் திமுக தூக்கி எறியப்படுகிறதோ அவ்வளவு காலத்திற்குள் இங்கே சட்ட ஒழுங்கை சரிபடுத்த முடியும். பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய ஒரு மாணவி கற்பழிப்பு ஆளாக்கப்படுகிறார். அதை போல் சிறுமிகள் கற்பழிக்கப்படுகிறார்கள். நாடு முழுவதும் கல்வி நிலையங்களில் எல்லாம் சுற்றி சுற்றி போதை மருந்து விற்கப்படுகிறது. இன்றைக்கு போதை கலாச்சாரத்தின் உச்சத்திலே தமிழகம் இருக்கிறது. இன்றைக்கு மது, போலி மது, போலி சாராய சாவுகள் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றது. 60-70 பேர் செத்தார்கள். அதற்கு முன்பு கடலூரில் நடைபெற்றது, விழுப்புரத்தில் நடைபெற்றது. இவைகளெல்லாம் இன்றைக்கு மறக்கடிக்கப்பட்டு மாறி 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 ஒவ்வொரு காட்சிகளை மாற்றிக் கொண்டிருந்தால் இது ஒன்று சரியாக வராது. இப்படி காட்சிகளை மாற்றுவதற்காக நாட்டில் நடைபெறுகிற அக்கிரமங்களையும் அயோக்கியத்தனங்களையும் மறைப்பதற்காகத்தான் மத்திய அரசு மீது இன்றைக்கு இல்லாத குற்றச்சாட்டுகளை சாட்டி அதற்காக போராட்டம் நடத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்றைக்கு அவர்களுக்கு ஓரங்க நாடகத்தில் நடிக்கிற கூத்திலே நடிப்பவர்களுக்கு தட்டுகிற போது உடைகளை மாற்றி போட்டுவிட்டு அவர்களெல்லாம் நாடாளுமன்றத்துக்கு முன்னாலே கூத்தாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாத அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு முன்பு கூத்தாடுகிறார்கள். ஆக இதையெல்லாம் மாற வேண்டும் என்றால் ஆட்சியிலிருந்து திமுக ஒழிய வேண்டும், ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். உங்களுடைய நோக்கம் மும்மொழி கல்வியிலே, மும்மொழி கல்வி என்பது புதிய கல்விக் கொள்கை என்பது 5ஆம் வகுப்பு வரை அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில மொழியில் அது பாடமொழியாக அனைத்து கல்வியில் அனைத்து நிலைகளிலும் கற்க வேண்டும். அது சிபிஎஸ்இ பள்ளியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசுடைய பள்ளிகளாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, 5ஆம் வகுப்பு வரை அந்த பள்ளியில் தமிழ் இருந்தே ஆக வேண்டும். கட்டாய மாநில மொழி கல்வி. தெலுங்கானாவிலே ஆந்திராவிலே தெலுங்கு கற்க வேண்டும், கர்நாடகாவிலே கன்னடம் கற்க வேண்டும், மலையாளம் கேரளாவிலே மலையாளம் கற்க வேண்டும். தமிழகத்திலே 5ஆம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ் கற்க வேண்டும். இதுதான் மும்மொழி கல்வியினுடைய மூல நோக்கம். அடுத்ததுதான் இணைப்பு மொழி ஆங்கிலம், அதற்கு அடுத்துதான் விருப்ப மொழி. அது இந்திய மொழிகளில் ஒரு மொழி, ஏதேனும் ஒரு மொழி. ஆக இது எங்க இந்தி திணிப்பு கிடையாது. அதனாலே தான் இப்பொழுது என்ன எந்த வழிக்கு போய்விட்டாலும் அதை விட்டுவிட்டு இப்போ டீலிமிட்டேஷனுக்கு போயிருக்கிறார்கள். ஏதோ எம்பிக்கள் குறைந்து 40 எம்பிக்கள் இப்போ இருந்து என்ன கிழிக்கிறார்கள், இந்த நாட்டுக்கு என்ன சேவை செய்கிறார்கள்? தமிழ்நாட்டுக்கு வேணுமால வேண்டும். திமுகவை கேட்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது? திமுகவுக்கு எதற்கு வேண்டும் அதிக எம்பி? திருடுவதற்கா? குடும்பம் கொள்ளையடிப்பதற்கா? அல்லது மகன் அமைச்சர் ஆவதற்கா? அல்லது பேரனை அடுத்தவரை முடிச்சுட்டுவதற்கா? எதற்காக உங்களுக்கு அதிக எம்பி வேண்டும்? நாட்டுக்கு அது பதில் சொல்லியாக வேண்டும். சரி, அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும், நாங்கள் நாடக போராட்டம் நடத்துகிறோம். அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும், அவர் நடத்தட்டும். ஊழல் ஒத்துக்கிறாரா? தவறு நடந்திருக்கிறது ஒத்துக்கிறாருல. நாங்கள் நாடக போராட்டம் நடத்துகிறோம், நீ சினிமா போராட்டம் நடத்து. விஜய் சினிமா போராட்டம் நடத்தட்டும், பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை. நாங்கள் நாடக போராட்டமாக நடத்துவதாக விஜய் நினைப்பார். ஆனால் அவர் மாடர்ன் உலகத்திலே இருக்கிறார், நாங்கள் இன்னும் பழைய உலகத்திலே இருக்கிறோம். ஆகவே நாடக போராட்டம் நடத்துகிறோம், அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும்.
சீமான் பிஜேபி தான் திமுகவோட பி டீம்னு சொல்றாரு.
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க அடிக்கடி. அவங்களுக்கு ஆகாதவங்க தான் இது பி டீம், இது ஏ டீம், எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டோம். திமுக திராவிட முன்னேற்ற கழகம் போய் பாரதிய ஜனதா கட்சிக்கு பி டீம்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, அதை எப்படி ஏற்றுக்கிறது? சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக களமாடுகிறார். நான் அதில் மாற்று கருத்து சொல்லவில்லை.